தமிழ்நாடு திப்பு சுல்தான் முன்னேற்றக் கழகம் சார்பில் இந்திய சுதந்திர போராளி மாவீரன் திப்பு சுல்தான் அவர்களின் பிறந்த நாளையொட்டி 100 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஐசோஸ் மசூதி எதிரில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தமிழ்நாடு திப்பு சுல்தான் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் சையத் லாயக் பாஷா தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் அதிமுக அமைப்புச் செயலாளரும் தென்சென்னை மாவட்ட வடக்கு கிழக்கு செயலாளருமான ஆதி ராஜாராம் அவர்கள் பங்கேற்று ஏழை எளியோருக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து அதிமுக சிறுபான்மை நலப்பிரிவு தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் தமீம் அன்சாரி, தொழிலாளர் அணி மாவட்ட செயலாளர் எல்.ஐ.சி.ஜெயச்சந்திரன், பகுதிச் செயலாளர்கள் சீனிவாசன், மணிகண்டன், திப்பு சுல்தான் நிர்வாகிகள் பொதுச் செயலாளர் முகமது ஈராஸ், மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் ரஹ்மான் ஷெரீப், வடசென்னை மாவட்ட செயலாளர் நசூருல்லா, தென்சென்னை மாவட்ட பொருளாளர் தஸ்தகீர் பாஷா, மயிலாப்பூர் பகுதி ஸ்டாலின், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் ஜுனைத், தொழில்நுட்ப அணி உவைஸ், திருவல்லிக்கேணி பகுதி பகுருதீன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ரெகுலராக பண்ணுறது.